நீக்கிட்டு திருவள்ளுவர் ஆண்டுன்னு புதுசாக ஒன்று கொண்டு வந்துட்டு பகுத்தறிவுனா என்ன கதை?
2011ல தை 1 வந்து தமிழர் புத்தாண்டா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அறிவிச்சார்.
ம் வானியல் படி சித்திரை தான் வந்து தமிழர்களுக்கு புத்தாண்டு.
அதுக்கு என்ன காரணம்? ம். ம்.
ஆனால் இப்போ சித்திரை புத்தாண்டை வந்து தமிழர்கள் கொண்டாடலாமா? ஏன்னா அப்போது தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து சைத்திர மாதத்தில் தான் புத்தாண்டு. நமக்கு சித்திரைன்னா அங்கே சைத்திரை கொஞ்சம் மாறும் இல்லைங்களா?
ம்.
அப்படி இவங்க சைத்திரையில் கொண்டாடுறப்ப நம்ம சித்திரையில் கொண்டாடுறப்ப சில நாள்கள் தான் வேறுபாடு இருக்கும். அப்போ என்ன, நம்மளும் அவங்களும் ஒன்றா புத்தாண்டு வருதுன்னு சொல்லிட்டு நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு இடத்துல நீங்கள் அந்த புத்தாண்டு கொண்டாட வேணாம்னு சொல்லி அப்புறமா நம்ம வேறு வழி இல்லாமல் பொங்கலில் கூட சேர்த்து கொண்டாட ஆரம்பித்தோம், தையில் கொண்டாட ஆரம்பித்தோம்.
ம்.
பின்னாடி நம்ம வந்துட்டு சுதந்திரம்லாம் வர்றப்போ நம்ம இயல்பாக வந்துட்டு வானியல் இப்படி சித்திரையில் கொண்டாட ஆரம்பித்தோம்.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த இழிவால் செய்யப்பட்ட காரியத்தையே நம்ம பண்பாடுன்னு கற்பிக்க ஆரம்பித்தாங்க.
ஓகே.
இப்போ கற்பிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, 1921 அறிஞர்கள்லாம் ஒன்றா கூடி சித்திரை தான் வந்துட்டு புத்தாண்டு கிடையாது, தை புத்தாண்டுன்னு அறிவிச்சாங்கன்னு சொல்லி ஒரு கதை சொல்லி திருவள்ளூருக்கு வந்துட்டு தையில வந்துட்டு புத்தாண்டு தொடங்குதுன்னு சொல்லி திருவள்ளூர் புத்தாண்டுன்னு பேரை வச்சு, நல்லா யோசிச்சு பாருங்க, திராவிட இயக்கம் திருவள்ளூர் தொடர்பாக என்ன கருத்து வச்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆரம்பத்துலேயும் திருவள்ளுவர் திட்டினாங்க, திடீர்னு மாநாடெல்லாம் போட்டு அவர் பேரில் ஆண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்புறமா திருப்பி திட்டிகிட்டு இருப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ உனக்கு திருவள்ளுவரையும் பிடிக்காது, அப்போ அவர் பேரில் ஒரு ஆண்டையும் தமிழினம் வந்து கொண்டாடணும்னு நீ ஆசைப்படுற.
ம். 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 ஓகே. புரியுது.
என்னன்னா நமக்குன்னு ஒரு ஆண்டு முறை இருக்குல்ல, சித்திரையில் தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டு முறை, அந்த ஆண்டு முறை நமக்கு இருக்கக்கூடாது. அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஏற்பாடு தான் வந்துட்டு தைப்புத்தாண்டுன்ற ஒரு விஷயம். பின்னாடி ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு முதலமைச்சரானப்ப சட்டப்பேரவையிலே கேட்டாங்க, நீங்கள் வந்து 21ல் வந்துட்டு இந்த மாதிரி அறிஞர்கள் தீர்மானம் போட்டாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, அது பொய் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆதாரபூர்வமாக தமிழ்நாட்டு அரசால் அது மறுக்க முடியலைங்கிற ஒரே காரணத்தினால தான் ஜெயலலிதா அவர்கள் மாற்றின அடிப்படையில் நம்ம சித்திரை புத்தாண்டையை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
கொண்டாடிட்டு இருக்கோம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு வரலாறு வானியல் தெரியாத காரணத்தினால அவங்க வந்துட்டு தை புத்தாண்டும் சரிதான், எதுக்கு ரெண்டு புத்தாண்டு இருக்கக்கூடாது, சித்திரையில் ஒன்று தையில் ஒன்றுலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த நாட்டுக்கும் வந்து ரெண்டு புத்தாண்டு கிடையாது.
ஓகே.
நம்மளை பார்த்து நம்முடைய நாட்காட்டியை காப்பி அடித்து பயன்படுத்தக்கூடிய தெலுங்கர்கள் சரியாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு நம்ம தப்பாக பயன்படுத்துகிறோம். ஒரு 10வது மாதத்தை வந்து முதல் மாதமாக கொண்டாடுறோம் அப்படின்றது வந்துட்டு.